Hello friends, welcome to Gilly Krish. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புதிய கல்வியாண்டு தொடங்க போது. இந்த கல்வியாண்டோட ஃபர்ஸ்ட் டேர்மில் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் வகுப்புகளுக்கான ஆசிரியர் கையேடு தமிழில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஆர்வமூட்டல், கதை நேரம், பாடல் நேரம், கலந்துரையாடல், என் மேடை என் பேச்சு, விளையாட்டு நேரம், எழுத்து சொல் அறிவோம், சொல்ல கேட்டு எழுதுவோம், கற்றல் பேழை, மொழிச்சிறகுகள், பயணத்தின் பகிர்வு. இந்த செயல்பாடுகள்லாம் ஆசிரியர் கையேட்டில் இருக்குது. கற்பித்தலுக்கான உத்திகளை வந்து வழிகாட்டுதலாக கொடுத்துருக்குறாங்க. பேசும் உத்தி, பாடல் உத்தி, கதை உத்தி, படித்தல் உத்தி, எழுதுதல் உத்தி, சிறப்பு கவனம் தேவைப்படுற குழந்தைகளுக்கான உத்திகள், குறைதீர் கற்பித்தலுக்கான உத்திகள் இவையெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதில் இந்த வருஷம் புதுசாக பின்னிணைப்பு, அதாவது அனெக்ஷரில் செயல்பாடுகள், கதைகள், பாடல்கள் இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அது தேவைக்கு ஏற்ற மாதிரி அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் துணைக்கருவி பெட்டியில் இருக்கக்கூடிய எழுத்துகள், சொற்கள் இவைகளை வச்சு நாம் எண்ணும் எழுத்தும் செயல்பாடுகளை செஞ்சுக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் டேர்மில் தமிழில் மொத்தம் பத்து பாடங்கள் இருக்குது. அது போக சூழ்நிலையியல் அறிவியலில் முதல் வகுப்புக்கு இரண்டு பாடமும், இரண்டாம் வகுப்புக்கு இரண்டு பாடமும், மூன்றாம் வகுப்புக்கு ஒரு பாடமும் இருக்குது. முதல் வகுப்புக்கு எனது அற்புதமான உடலும் நம்மை சுற்றியுள்ள விலங்குகளும் இருக்குது. இரண்டாம் வகுப்புக்கு அதே தான். மூன்றாம் வகுப்புக்கு எனது உடல் இந்த பாடம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பத்து அலகுகளுக்கும் கற்பித்தல் நாட்கள் தோராயமாக கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு பாடத்துக்கும் நான்கு நாட்கள் அல்லது ஐந்து நாட்கள் இந்த மாதிரி வருது. ஒன்பதாவது பாடத்துக்கு மட்டும் ஆறு நாட்கள் கற்பித்தல் நாட்கள் கொடுத்துருக்காங்க. அது போக கூடுதல் நாள் நம்ம ஒன்று ஒன்று எடுத்துக்கலாம். வளரறி மதிப்பீடு ஆ, அதாவது எஃப்ஏஏக்கு ஒவ்வொரு பாடத்துக்கும் ரெண்டு ரெண்டு செயல்பாடுகள் கொடுத்துருக்குறாங்க. பத்து பாடத்துக்கு மொத்தம் இருபது செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஒன்று, இரண்டு, மூன்று வகுப்புகளோட இறுதியில் குழந்தைகள் பெற வேண்டிய கற்றல் விளைவுகள், கற்றல் அடைவுகள் என்னென்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அரும்புக்கு தனியாக, மொட்டுக்கு தனியாக, மலருக்கு தனியாக. நாம் இதை ஜெராக்ஸ் எடுத்து கிளாஸ் ரூமில் ஒட்டி வச்சுக்கலாம். எஃப்ஏபி வைக்கும்போது நம்ம அப்பப்போ பிள்ளைகளோட புக்கில் திருத்தி மார்க் போட்டு வச்சிடணும். பின்னால் நாம் அதை வந்து என்ட்ரி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் அப்பப்பே திருத்தி மார்க் போட்டு வச்சுக்கிருவோம். Thank you friends.